சின்ன மாட்டில் தான்
ஆ ஆ நான் பார்த்து உதவி கிட்ட வந்துடாதீங்க எங்கிட்ட.
முன்னாடி இருக்குமா? முன்னாடி
ஒரு நிமிஷம் இருங்க, மாடு விட்ட வேண்டாம். சாரதிகள் யாரும் மாடு விட வேண்டாம், அப்படியே நிக்கட்டும். இறங்க, எல்லாரும் இறங்க, இறங்குங்க, எல்லாரும் இறங்கி. டோர அண்ணே, டோரை திறந்து விடுங்க, டோரை திறங்க.
சேர்மனூட்டை தாண்டி நம்ம இது இருக்குல்ல, பேர் இல்லை, சேர்மனூட்டை தாண்டி இருக்குல்ல.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 9 வண்டிகள். மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம் கார்க்கமங்கலம் முத்துமாரியம்மன் ஆலய ஆடி திருவிழாவினை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி இறுதி பந்தயம். பைக் இங்க வந்துருங்க, வீடியோவுக்கு இடையூறு கொடுக்காம இங்க வந்துருங்க, இந்த பைக் இங்க வந்துருங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் சகாயம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 9 வண்டிகள். பெரிய ரோடு போய் ஓட்டிக்கிறதா சாரதிகள் கவனம். உங்களுக்கு வலது பக்கம் மாடு மாறணும். சாரதிகள் உங்களுக்கு வலது பக்கம் மாடு மாறணும். முதலாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் சகாயம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம் சூராங்கால் அசன் சிங்கிலிப்பட்டி மலையாளி நாயக்கர் நினைவாக ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமார் அவர்களுடைய மாடு. இந்த புல்லட் அண்ணன் முன்னாடி போவீங்களா?
இது 90 இது கொஞ்சம்
தற்பொழுது ஐந்தாவதாக பொய்யை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். அண்ணா இந்த பைக்கு முன்னாடி போங்க, கார் லேசா போட்டு. தற்பொழுது முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய தற்பொழுது முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மார். இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் பூலாங்கால் அசன் மதையானை நாயக்கர் நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமார் அவர்களுடைய மார். மூன்றாவதாக தற்பொழுது மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் இங்கே. நான்காவதாக தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்எம் கேடிஜே கார் குறைச்ச புன.
தாண்டி வந்துருந்தா போயிட்டு.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 9 வண்டிகள். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாகபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மார்.
இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் கூழாங்கால் அசன் மதையானை நாயக்கர் நினைவாக சிங்கிலிப்பட்டி ஆனந்த் ஊராட்சி முத்துக்குடி சுப்பையா நினைவாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக சாரதிகள். நான்காவதாக தேனி மாவட்டம் ஐந்தாவதாக மேல செம்பொன்மாரி தஞ்சை மாவட்டம் கோபிநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு சிங்கிலிப்பட்டி மதையானை நாயக்கர் நினைவாக
ரைட்டு போங்க ரைட்.
மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு நாட்டார் கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக குன்றக்குடி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகன். நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் சகாயம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. தற்போது ஐந்தாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. ஆறாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brothers லேச குறிச்சுக்க கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். அந்த மாட்டை விரட்டி விட்டுட்டு வாங்க அண்ணே, பல்சர்ல வராங்க லேச மாடு உள்ள வந்துடாம.
வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, மாவிலங்காவயல் முருகேசனா, சிங்கிலிப்பட்டி முருகனா? எங்க பார்ப்போம். கரிச்சாமாடு கொடி வந்துட்டோம். முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. வேகத்தடருக்கு கவனம், ரெண்டு வேகத்தடருக்கு கவனம், பஸ் கிடக்கு கவனம். அந்த அச்சம்டி பஸ் அங்கேயே ஒதுக்க சொல்லுங்க. பைக்கில் போறவங்க கமிட்டி முன்னாடியே கையை காட்டிடுங்க. மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், தஞ்சை மாவட்டம். ஓடி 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 ஓடி, இழுத்து போ, இழுத்து போ, மாடு பக்கத்துல இருந்து இழுத்து போ, இழுத்து போ, இழுத்து போ. பாலத்துக்கிட்ட திருப்பணமா பாத்துக்கிறேன். எங்க இடம்? பூவலூர் ரோட்ல திருப்பலாமா?
ஆமா,
முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், தஞ்சை மாவட்டம்
நைட்டு தான் அம்பேர் பண்ணிட்டு வந்தேன். அங்கதான் மேட்ச் தோத்துட்டா டீம் ரொம்ப கம்மியா தானே நாங்க.
சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி.
மேட்ச் தானே ஆரம்பம் ரெண்டு மாதிரி
அண்ணே
நைட் மேட்ச் வந்து இப்பதான் வரோம். மேட்ச் முடிச்சுட்டு அம்பேர் பண்ணா இவர் லைவ் போட்டாரு.
எங்க கம்மாயில லெப்ட்ல ஓரம் கட்டி போயிட்டு பஸ் ஸ்டாண்ட் லெப்ட்ல பாத்துக்க. மேல இறக்கி எங்க திருப்பிக்கிடுவோம். மாட்டை எல்லாரும் மாத்தி விடுங்க. அப்படியே வலது பக்கமா சத்தியவனே சித்தானே எல்லாம் மாட்டை அப்படியே மாத்தி விடுங்க. சுரேஷனே அங்கே திருப்ப இடம் இல்லையாம்னே. மாட்டை உள்ள தள்ளி விடுங்க, மாட்டை உள்ள தள்ளி விடுங்க.
ஆமாம், இப்பயே 15 நிமிஷம் ஆச்சு. ஆ. ஆ.
நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன். பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க. யார் குறைஞ்சு முதல் கொடி எடுத்து முதலாவதாக பொய்கை வயல் முத்தைக்கருப்பர் மாறன், தஞ்சை மாவட்டம் சிவநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மார். அண்ணே இந்த பல்சர் அண்ணே வீடியோவா? அது வீடியோ வீடியோ.
ஆ, என்ன பேசிக்கிட்டே இருக்காங்க.
9 வண்டியில 3 மாடு தனியா, ஒரு மாடு தனியா.
புதுக்கோட்டை மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஆ ஆ ஆ
மீண்டும் முதலாவதாக
ஓட்டாப்லையா?
சிவந்தி நாகபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய
ஓட்டு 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 ஓட்டு. ஓட்டுறா ஓட்டு ஓட்டுற ஓட்டுற.
கார் அப்படியே கார் இருக்காங்க, பைக்கை தான் போச்சோன்னா. பூராங்கா வசன் அண்ணே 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 வாலி அண்ணே வேற அறிவிக்க மாட்டேன். அப்புறம் பத்து வாலிய. முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், தஞ்சை மாவட்டம் சிவந்தி நாகபுரம், தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன். கார் கிடக்க கவனம் கத்துவரனு புரோஜன கார் கிடக்க கவனம் வளைவுல. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சை மாவட்டம் இணைந்து பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக புதுக்குடி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran, Poonthottam Ayyappan Pillai நினைவாக LM KTK அவர்களுடைய மாடு. பஸ் ஸ்டாப் வழிவுல கவனம். மூன்றாவதாக 2001 2 கிராம் தங்க நாணயம், சுவர் கடிகாரம், கலர் டிவி, கோப்பைகள், கேடயங்கள், பரிசுகள் அனைத்தும் வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள் கார்கமலம் கிராமத்தார்கள்.
ஆ ஆ ஓட்டு கண்ணாந்த.
அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன். அந்த மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் அண்ணே, நாலாவது வந்துருச்சு அண்ணே. பைக்கை ஓட்டி மாட்டுக்கு. மாறன், தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக இல்லம் கேட்டிக்கு சுப்பையா நினைவாக மதகம் PS Maran மலைகள்.
பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா.
போடு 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 போடு. தற்போது முதலாவது சுப்பையா நினைவாக மதகம் VS Maran. தற்போது பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ. இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ
மாடு கொஞ்சம் வெளில வந்துருச்சா?
நல்லா வருது பஸ்ஸு.
முத்துக்கருப்பர் மாறன், தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்மண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. நாய்க்குட்டி குறுக்க, நாய்க்குட்டி குறுக்க, போ. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பொந்து புலி சுப்பையா நினைவாக மதகம் VS Maran, Poonthottam Ayyappan Pillai நினைவாக LM KTJ அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையர் முருகேசன் சரவணன். தற்போது இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்மண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாள். மூன்றாவதாக விருதுநகர் அங்கே நிக்கிறது அண்ணே, அந்த மாட்டை மேலே வச்சு விடுங்கண்ணே. மாவிலங்காவையில் முருகேசனா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, தேனி மாவட்டம் ராஜாவா? மீண்டும் முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ, Kundupuli Subbaiah நினைவாக மதகம் VS Maran அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன்.
ஏன் மாறின என்ன பண்ணுங்க? நான் மாட்டுக்காரு
மீன்மண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. ஓட்டி வருகின்ற
இப்படி முறை வந்தார் காணா.
அவன் தான். ஓடுங்க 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 ஓட்டுங்க ஓடுங்க.
சுப்பையா நினைவாக மதகம் VS Maran, Poonthottam Ayyappan Pillai நினைவாக LM KTJ அவர்களுடைய மாள். இரண்டாவதாக பொய்கை மாறன், தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்மண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாள். மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் சகாயம் அவர்களுடைய மாள்.
இங்கிட்ட வாங்க, ரைட் சைடு வாங்க.
ஒன்று ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா.
மீண்டும் முதலாவதாக பொந்துப்புலி பூந்தோட்டம், இரண்டாவதாக சிவந்திநாதபுரம் பொய்யை வயல். பின்னாடி ஒரு பைக் இங்கிட்டு வந்துருங்க. நம்ம வேக்காடு வந்துரு.
மறந்து வந்துடுறேன் உள்ள
மாடு மாடு பிடிப்பார். இரண்டாவதாக பொய்யை வயல் திரு முத்துக்கருப்பர் மாறன். முதலாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேட்டிக்கே கார்பு.
ஓட்டு ஓட்டு ஓடு.
இரண்டாவதாக பொய்யை வயல் வெளியே. இரண்டாவதாக பொய்யை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாள்.
போட்டு ஆகாசம்
மீண்டும் முதலாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ அவர்களுடைய மாள். இரண்டாவதாக பொய்யை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் ராயந்தூர் பாலாஜி. என்ன ஒரு கம்பருக்கானே எங்கிட்ட ஒரு பக்கம் ஓரம் கட்டிக்க சென்டர்ல போயிடாத. போயிரு போயிரு போயிருங்கடா பையன் போயிரு. அடா என்னையா பண்ற? அப்படியே அவருங்க.
இல்ல விடு அண்ணே. டேய்.